ஹாய் மக்களே, மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க இடம் கொளத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் மாதனாங்குப்பத்தில் தாங்க ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த பரபரப்பாக இருக்கக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டரில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதாங்க ஏரியாவோட லொக்கேஷன். ஃபஸ்ட்டு ஏரியாவோட லொக்கேஷன் முழுமையாக பார்த்துருங்க. நல்லா ப்ராடான பெரிய ரோடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம விற்பனைக்கு எடுத்து வந்திருக்கோம். உங்களோட அன்றாட தேவைக்கான எல்லா விஷயமும் கை கட்டுற தூரத்தில் கிடச்சிரும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோகாலிகா காலேஜ் இருக்குது, சதீஷ் பாலாஜி ஸ்கூல் இருக்குதுங்க. வேலம்மாள் ஸ்கூல் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 to 2 kilometre touch பண்ணிடலாம். அம்பத்தூர் வந்து 4 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அண்ணா நகர் 5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கொளத்தூர் 2 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். விலாயபுரம் 2.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போயிட்டுருக்கோம். நல்ல ரோடுகள்லாம் நல்ல பெரிய ரோடுகள்ங்க. வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கட்டிட்டு உள்ளே வந்த ஆட்கள் எல்லாருமே கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டோங்க.
கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டோங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். 24 ஃபீட் ரோட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மெயினாக நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி பாருங்கள். வீடுகள்லாம் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. நம்ம உடனே வீடு கட்டி உள்ளே குடியேறுற மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 3 ஃபேஸ் இபி இருக்குது, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 20க்கு 50ங்கிற சைஸில் இதுதான் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. 20க்கு 50 நார்த்து ஃபேஸிங்கு, 1000 சதுரடி, 6300 ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. நம்ம குளத்தூர் அலையன்ஸ் அப்பார்ட்மெண்ட் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 to 1.25 கிலோமீட்டரில் வந்துடலாம். கெனால் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் வந்துடலாம். ஆன் ரோடு பக்கத்தில் மாதனாங்குப்பம் ஆன் ரோட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 300 மீட்டரில் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல அப்ரோச் வர்ற வழிகள்லாம் நீங்கள் வீடியோவில் ஃப்ரண்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஒரு நல்ல அப்ரோச்சில் ஒரு அருமையான ஒரு அட்மாஸ்பியரில் அமைஞ்சிருக்குது. மெயினாக உங்களுக்கு மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை தண்ணிக்கு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேரடி ஓனர் விற்பனையில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குது. என்றும் நிலமுடன் வளமுடன் நான் உங்கள் ஜாகிர். தனி வீடாகவும் கட்டித்தரேங்க, வெறும் லேண்டாக வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நன்றி, நான் உங்கள் ஜாகிர்.